வீட்டுக்கு போற வழியில விநாயகர் இருக்காரா?
இருக்காரு
இருக்காரா? வீட்டுக்குள்ள எம்பெருமான் நாராயணன் இருக்காரா?
இருக்காரு.
இருக்கார். இப்ப என்ன வேணும்?
பையனுக்கு கல்யாணம் எப்போ நடக்கும், என்ன செய்வான், பணம் எப்போ வரும்?
தை மாதத்துக்கு உட்பட கல்யாணத்துக்கு வழிவகுத்து தாரேன்.
சரி.
இந்த பணம் வந்து ஒரு வரதுக்கு முன்னால சொந்த பந்தங்கள்லாம் கொஞ்சம் பகையா மாறும். ஏன்னா அதுல கொஞ்சம் இடம் சொத்து சம்பந்தமான விஷயத்துல கொஞ்சம் கிடக்கு. அந்த பணத்தை நான் வாங்கி தரதுக்கு வழி கேட்டு பாப்போம் இருக்கான்னு. உங்க ஊர் எல்லையில விவசாய நிலத்தினுடைய கடைசியில முனின்னு ஒரு சாமி இருக்கா?
முனிசாமி இல்லை, கருப்புசாமியாக இருக்கு.
கருப்பசாமி நாமளா இருக்கேன். முனியசாமின்னு ஒரு பார்வை அங்க ஓடிக்கிட்டு இருக்கு.
அப்படியா?
முனியம் பார்வை.
ஆ.
அது ஏன் வந்துச்சுன்னு கேட்டேன். இடம் நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள் மன வருத்தங்கள் இருக்கு. இந்த சொத்து சம்பந்தமான விஷயமும் இருக்கு. இந்த பணம் வர்றதுக்கு ஒரு வருஷ காலம் ஆகும். பிரச்சனை வாங்கி தந்துருந்தேன், ஜெயிச்சு தாரேன். காலம்னு சொல்லலாம். காளியம்மாளா, எந்த மன வருத்தமும் இல்லாமல் எல்லாம் ஜெயிச்சு தாரேன். மகிழ்ச்சி அடையலாம், வெற்றி உண்டு.
இந்த போன வட்டம் சொன்னது இந்த சொத்து எல்லாம் எழுதி கொடுத்துட்டாங்க. அக்கா தங்கச்சியில் எழுதி கொடுத்துட்டாங்க, அது எழுதி கொடுத்துட்டாங்க.
எனக்கு பிடிச்சாச்சா?
இந்த பணம் வரணும், பையனுக்கு கல்யாணம் இது பண்ணணும்.
ஓராண்டு காலம் இருக்கு, தைக்குள்ள கல்யாணம் முடியும். தைரியமாக இருங்கள்.
அவன் என்ன வேலை செய்வான், என்ன செய்வான்?
அடுத்து பேசுவோம். சாமிகிட்ட கேட்டோம். அதே விளாத்தி குளத்து ஏரியா பக்கத்துல என் தங்கை காளியம்மா இருக்கா. காளியம்மன் கோயில் எங்கப்பா இருக்கு? பத்திரகாளியா? காளியம்மன் கால் விட்டுலாம். இன்னொரு தூரம் கால் விடலாம். ரொம்ப குளிர் அடிக்கு என்னையா? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். வீட்டுக்கு எல்லையில ஒரு நாகம் குடியிருக்கு. நாகம்னா புற்றா குடியிருக்கு, நாக தெய்வத்தினுடைய சக்தி குடியிருக்கு. அது ஏன் அப்படி வந்து காட்டுது ஐயா அப்படின்னு கேட்டேன். உன் பிள்ளைக்கு சர்ப்பம் சம்பந்தமான தோஷம் தடைகள் இருக்குன்னு அர்த்தம். அந்த கல்யாணம் நடக்கக்கூடிய நிலைகள்ல ஒன்னரை வருஷமா பேச்சுவார்த்தையும் முயற்சியும் நடக்கும்.
இதுவரை எந்த வெற்றியும் கிடைக்கல. சொந்த பந்தங்கள் எதிர்ப்பான நிலைகளில் தவறான வார்த்தைகளை குழப்பமடைத்து வருகிறார்கள். இவையெல்லாம் சூட்சமா நடக்கிற வஞ்சகங்கள். உன்னுடைய மனைவி வழியில் உள்ள உறவு கூடாது. வீணான முயற்சி, வெறுமனையான உறவு நடக்காதது, நிறுத்திக்கலாம். அதனால ஆடி பதினெட்டுக்கு மேல வரக்கூடிய ஜாதகம் அனைத்தும் மூணு ஜாதகத்துல ஒன்பது பொருத்த உள்ள ஒரு ஜாதகம் வரும். அது வெற்றியா நடக்கும். மங்களமாக கல்யாணம் வெற்றி அடையும், சந்தோஷம் அடையலாம். கருப்பசாமி, ஆமா அப்படியா கேட்டுருவோம். யாரு? கோயம்புத்தூர். கோயம்புத்தூர் பிள்ளை சம்பந்தமா மகன் சம்பந்தமா கேட்க வந்தது. கால் சொன்னான். ஒரு ப்ராஜெக்ட் ரெடி பண்ணி வச்சிருக்காரா? கேட்டு பார்ப்போம். கோயம்புத்தூரா? சொல்லுங்க. அங்கே உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்.
சரியா
ஒரு தெய்வீகத்தினுடைய குற்றச்சாட்டும் குறைகளும் உங்க வீட்டுக்குள்ள இருக்கு.
சரியா.
மகனுடைய வாழ்க்கையை பற்றிய சதா காலகட்ட குழப்பமும் சிந்தனையும் உள்ளத்துல ஓடிக்கிட்டு இருக்கு. அவனுக்கு இல்வாழ்வை நல்லா படுத்தி வெற்றியாக்கி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்ப்பா?
அது டைவர்ஸ் போய்கிட்டு இருக்கியா?
அந்த அந்த விதத்தை பிரித்து இல்லற வாழ்க்கையை நல்லாக்கி தாரேன்.
நல்லா
இந்த அதுல குழப்பம் உன் பக்கத்துல எந்த குற்றமும் இல்லை, அவங்க தான் குற்றவாளி.
சரியா.
ஜெயிச்சு தாரேன், நல்லாக்கி தாரேன்.
தொழிலுக்கு கொஞ்சம் சரி.
அடுத்த உத்தரவில் அதை வெற்றி ஆக்குவோம். அதே கோயம்புத்தூர் எல்லை புதுமையாக ஒரு ப்ராஜெக்ட் போடணும்னு சொல்லி ஒருவன் நினைக்கிறானே, அது என்ன ப்ராஜெக்ட்பா? தொழில் சம்பந்தமாக ஒரு மாற்றம் வேணும்னு கேட்கறது யாரு? என்னடா தொழில் பார்க்குற?
வேலை வேலை
என்ன வேலை?
வேலையில இருந்து இப்போ வேலையில இல்லை.
முன்னால வேலையில் இருந்தீங்களா? என்ன வேலை?
நெக்ஸ்ட்
டெக்ஸ்டைல்ஸ். இப்போ என்ன புதிய வேலை ப்ராஜெக்ட் எதுவும் ரெடி பண்றீங்களா?
வேற வேலை தேடிட்டு இருந்தேன்.
கால் வேணும். இன்னும் ஒரு முறை கால் விடலாம். இருபத்தி ரெண்டு. சரி, கேட்டு ஓகே. பிறக்கிற மாதம் இருபத்தி ரெண்டுக்குள்ள ஒரு கம்பெனியில் உன்னை வேலையை கூப்பிடுவாங்க. அது உனக்கு வாழ்வை நல்லா அமைத்து கொடுக்கும். ஆனா வெளிநாடு சம்பந்தமான சிந்தனைகள் இருந்தால் அதை கைவிட்டுரு. புரியுதா? அது ஜெயிக்காது. இன்னும் ஒரு வருஷத்துக்கு இந்தியாவுக்குள்ளே இரு, வெற்றியாக்கி தரேன். சம்பளமும் கூட கிடைக்கும், கடனை தீர்த்து தரேன். வேற என்னடா வேணும்?
பையனோட படிப்பு
என்ன கல்வி படிக்கிறான்?
பதினொன்றாவது படிக்கும்.
கருப்பசாமி அடுத்த உத்தரவில் அவனை பத்தி பேசுவோம் மகனே. நல்லா இரு, ஆனந்தமா. திருவளர் ரகுராமனே. என்ன வேணும்
வீட்டில் அந்த சைவன கோளாறு மாதிரி எனக்கு தெரியுது. அது இருக்கா இல்லையா?
உங்களுக்கே தெரியுதா?
இல்லை, எனக்கு இந்த கை கால் பிரச்சனை வந்து சரி அதாவது செஞ்சு வச்சுருப்பாங்களா என்னன்னு நமக்கு ஒரு சங்கடம்.
உங்க வீட்டுக்குள்ள சாமி இறங்கவே இல்லை.
அதான் சாமி சா
கால் வந்துட்டு வாங்க. அம்மா நீ யாரு? எனக்கு கொஞ்சம் அந்த விஷயம் என்னன்னு சொல்லிட்டாங்க. உங்க உங்க வீட்டுக்கு போறதுக்கு முன்னால ஒரு மரம் இருக்கு.
ம்
அதுக்கு பிறகு அந்த தெருவில் லாஸ்டா போனா அந்த கிராஸ்ல போனா ஒரு அம்மன் கோயில் இருக்கு. அந் உள்ள போய் ரைட் சைடில் இருக்கா?
உள்ள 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 ஆ இருக்கு.
ஓகே, கால் வந்துட்டு வரலாம். கிரகங்களால் ஆன பிரச்சனையை தவிர மந்திரிகம் சம்பந்தமான விஷயம் இல்லை என்பது உண்மை. சில இடங்கள்ல கேட்டதுல மாந்திரிகம் நடந்திருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா அது அப்படி உண்மையாக நடக்கவில்லை என்பதுதான் நிச்சயம். அதனால இது மருத்துவத்தால் தீரக்கூடிய விஷயம். மந்திர தந்திரத்தை பற்றியோ சாமியார்களை பற்றியோ நினைக்க வேண்டிய விஷயமே இல்லை. உண்மையான நிலைகளை மட்டுமே நான் சொல்லுகிறேன்.
சரி
மருத்துவத்தால் தீரும். தொழில் சம்பந்தமான விஷயத்துக்கு ஒரு மாதத்துக்கு பின்பு என்னை வந்து பார்க்கணும்.
சரி
ஜெயிச்சு தாரேன், வெற்றி ஆகலாம்.
சரி.
கருப்பசாமி, ஆமா. அப்படியா? ஓஹோ, கேட்டு பார்ப்போம். தான் பெற்ற பிள்ளையை பத்தி கேட்க வந்தது யாரு? பொம்பளை பிள்ளைய பத்தி யாரும் கேட்க வந்திருக்கலாம்?
ஆமாம்.
பொம்பளை பிள்ளைய பத்தி கால் வந்துடலாம். பிள்ளைக்கு என்னப்பா செய்யணும்?
நாக்கில் ரிங் சாட் தேவைப்படுது.
நான் கொஞ்சம் எதையோ தடவி கொஞ்சம் மருந்து இருந்து போட்டு பார்த்தேன்.
சரி.
அவன் மண்டை திருந்த மாட்டுக்க, அதான் பார்த்தேன். மாறிடுமா? போய் கால் விட்டு வரலாம். யாரை நம்பி நான் பிறந்தேன்? உங்கடா போங்க.
ஆன்லைன் ரம்மி இல்லை.
மருமகன் திருந்ததுக்கு ஆறு மாசம் கால அவகாசம் இருக்கு. இடையில ஒரு நாள் சுகமில்லாம படுப்பான்.
சரி
அதுக்கு பிறகு அவன் எழுச்சி தெளிவாயிருவான். அதுக்கிடையில மந்திரவாதிகள் யாரையும் பார்த்து மை வாங்கிடலாம், மருந்து வாங்கிடலாம்னு முடிவெடுத்தா உயிருக்கு ஆபத்தா போய் நடக்கும். எந்த முயற்சியும் பண்ணக்கூடாது.
சரி
பொம்பளைங்களுக்கு அந்த புத்தி இருக்கு, அது வீணான குழப்பத்துல போய் முடியும்.
சரி.
புரியுதா? மனசை அடக்கி என் மேல பாரத்தை போட்டு உட்காரு, திருத்தி தாரேன். உன்னுடைய உச்சிலிருந்து உள்ளங்கால வர பார்த்தேன், நரம்பு தளர்ச்சி சம்பந்தமான பிரச்சனை உனக்கு இருக்கு. அதை வெற்றியாக்கி நோய் இல்லாம ஆக்கி தந்தா போதுமா?
ம்.
கால் வந்துட்டு வரலாம். வெற்றியாக்கி தரேன், நல்லா இருக்கும்.
ஒய்ஃபு வீட்டில் உடம்பு சரியில்லை.
பின்னால பேசுவோம். கருப்பசாமிக்கு திருப்பூர். திருப்பூர் தம்பி, உங்களுக்கு திருப்பூரா? ஆ, உங்களுக்கு திருப்பூரா? திருப்பூர்ல இருந்து ரோட்டை ஒட்டியே இது விநாயகர் கோயில் இருக்கா, பிள்ளையார் கோயில் இருக்கா? இருக்குல்ல. அதை தாண்டி போய் இடது பக்கம் போனால் தான் உங்கள் வீடு வரும், அப்படித்தானே? கால் வந்துட்டு வரலாம். யார் ஐயா அது? தம்பி. கூட பிறந்த தம்பியா? அப்ப நீங்க இருங்க. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாப்பா. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். மனைவி ஸ்தானத்தை பற்றி என்னடா மனதுக்குள் ஆராய்ச்சி?
கடன் ஒரு
கால் வந்துட்டு வா. மூணரை ஆண்டு காலம் செய்து வரக்கூடிய தொழிலால பலனடைய முடியாத வேதனை, உறவினர்களால் வெறுப்பு, வழக்கு வருமோ என்ற பயம், இவை எல்லாமே இருக்கும். இருக்கா? இந்த கடனை தீர்க்கிறதுக்கு முல்லை முள்ளால் எடுக்கலாம், அந்த முள்ளுக்கு பொருந்தும். ஆனா கடனை கடனால் அடைக்கலாமா? கடனை கடன் வாங்கி அடைக்கணுங்கிற நிலைமைகளும் சூழ்நிலைகளும் தலைக்கு மேல வந்துருச்சு. அதனால சொந்த இடத்துல இருப்பதும் வேற இடத்தை மாற்றுவதும் சரியாக இருக்குமாங்கிற எண்ணம் உள்ளத்துல ஓடுது. உண்மையா? இடம் மாற்ற வேண்டாம், பணம் நான் தாரேன், தைரியமா இரு. கால் வந்துட்டுவான்.
இந்தா வெற்றியாக்கி தரேன், ஜெயிச்சு தரேன்.
ஒருத்தர்ட்ட இடத்துக்கு பணம் கட்டி ஏமாந்துட்டேன்.
புரியுதா?
இடத்துக்கு இடத்துக்கு பணம் கட்டி ஏமாந்துட்டேன்.
இடத்த அடுத்து பேசுவோம். இருங்க, ஒரு எட்டு மணிக்கு வர பார்க்க சொல்லுங்க. நீதிமன்றம் சம்பந்தமாக தொடர்பு யாருக்கு இருக்கு? அல்லது நீதிமன்றத்துக்கு போகணும்னு முடிவெடுத்தது யார்? என்னத்துக்குப்பா?
பணம் கொடுத்து நிறைய இடத்துல வராம.
காலில் விட்டு வரலாம். கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். சிலது அக்ரிமெண்டா இருக்கு, சிலது டாக்குமெண்டா இருக்கு. உண்மையா? அக்ரிமெண்டா இருக்கிறதுலாம் காலம் தாழ்த்தி போச்சு. ஆனா பணங்கள் வராத நிலைகள். உங்ககிட்ட ஐடி எல்லாம் கரெக்டானு பார்த்தேன். நீ குறைந்த அளவுக்கு தான் ஐடி போட்டு வச்சிருக்கிற. அதனால சட்டப்படி நீ போனா உன்னை ஆராய்ச்சி பண்ணாங்கன்னா அதை வாங்குறதுக்கு உனக்கு கஷ்டமா இருக்கும். எப்படியாவது அந்த பணங்களை நான் வாங்கி தந்தா போதும்ல உனக்கு. கால் வந்துவா. நான் IT department வர போறேன்னு நினைக்கிறோம் நீங்க. அப்படிலாம் நினைக்கக்கூடாது. ரெண்டு மூணு வெஹிக்கிள்களை பிடிச்சி போட்டுக்கோ.
சரி சரி
என்ன ஜெயிச்சு தரேன். வண்டி வாகனங்களை மடக்கி போட்டுக்கோ, ஜெயிச்சு தரேன்.
சரி.
என்னைய பார்த்துட்டு போ. கருப்பசாமி, ஆமா. அப்படியா? வீடு தொழில் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது யார்? திருப்பூர் எல்லை. வா மகளே. என்னம்மா வீடு?
வீட்டை குடியிருக்க காலி பண்ணிட்டே இருக்கிறோங்க.
ஆ சரி, கரெக்டு கரெக்டு.
பையனுக்கு
கால் வா. பிராணன் மூச்சு எடுக்கையில் குறைபாடுகள் வந்துருமோ என்ற பயம் யாருக்கு இருக்கு? இருக்கா? நுரையீரல் சம்பந்தமா ஆராய்ச்சி பண்ணணும்னு சொல்லி டாக்டர்கிட்ட எதுவும் போய் பார்த்தீங்களா?
ஆக்டிவ் பண்ணி.
அவருக்கு
பண்ணிருக்காங்களா? ஒரு தடவை கால் வந்துவாங்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன்னை விட குறைஞ்ச வாடகைக்கு கொடுக்குற இடத்துக்கு பேரணும்னு சொல்லி ஓடு குண்டாமுட்டி வச்சு உன் இடத்துல இருக்கிறவங்களை வெளியேற்றிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாங்க.
இடையில ஒருத்தன் வந்து தங்கிட்டு போகும்பொழுது போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிடணும்னு சொல்லி ஒரு வார்த்தையை விட்டு உங்களை ஒரு மிரட்டு பண்ணிட்டான். என்ன, அதனால அவன் செஞ்சது குற்றமா, நீங்க செஞ்சது குற்றமானே? அவன் செஞ்சதுதான் குற்றம். வீட்டுக்குள்ள லெட்ரின் பாத்ரூம் இருக்கையில சைடுல போய் ஒண்ணுக்கு இருந்தா பிரச்சனை தானே, அதைத்தானே அவன் செஞ்சான்.
ஆமாங்க. ம்.
கால் ஆ அந்த வீடுகளுக்கு நிரந்தரமா குடியிருக்க ஆளை கொண்டு வந்து நான் வைக்கிறேன். உன் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரணும்னு உன் மனம் குழம்பிக்கிட்டு இருக்கு.
ஆமாங்க.
சொல்ல கேட்காம ஊர்வண்டி போல இழுத்துக்கிட்டு அலையக்கூடிய மனநிலையும் கிரகமும் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. மனசை திருத்தி உங்களுக்கு அடக்கி தந்தா போதும்ல. அடுத்த வார வெள்ளி போய் அடுத்த வெள்ளி வியாழக்கிழமை சாயங்காலம் என்னை வந்து பாருங்க. தெளிவு பண்ணி தரேன், வெற்றியாக்கி தரேன்.
வீட்டு கை காலில் புண்ணு.
கை கை காலில் புண்ணு இருக்குதுங்க.
பக்கத்தில் வாங்க, பக்கத்தில் வாங்க, பக்கத்தில் வாங்க, பக்கத்தில் வாங்க. ஜெயிச்சு தரேன், நல்லா இருக்கும்.
சாமி, கா எனக்கு காலில் புண்ணு இருக்குதுங்க, நடக்க முடியலைங்க.
ஆமாம், காட்டு பார்ப்போம்.
ம். கையெல்லாம்
தாய் செய்வன்னு வச்சிருக்காங்கம்மா.
அப்படிங்களா? நீங்கள் சொன்ன
இப்படி சொல்லி வாங்கிட்டு ரூபா அப்படிங்கிறலாம். அப்படி நடக்கவில்லை. சாதாரண ஸ்கின் டிசீஸ், தோல் சம்பந்தமான பிரச்சனை.
அவ அப்போ போயிட்டு வந்துட்டுங்க சாமி.
நான் தார மருந்து, ஏன் கவலைப்படுற?
சரி சரி
இனிமே வரவே செய்யாது. ஓ நல்லா இருக்கு. அடுத்த வாரம் வந்து பாருங்க.
சரி.
எப்படியெல்லாம் மக்கள் ஏமாறுறாங்க பார்த்தீங்களா? கருப்பசாமி கல்லூரியிலேயே இப்போ யோகா சம்பந்தமான சப்ஜெக்ட்லாம் வந்தாச்சா?
ஆமாங்க.
நல்லா படிச்சிருக்கியா?
ம்.
யோகாவில் ஆத்மா ஆத்மாவை பற்றி என்னடா சொல்றாங்க?
ஆத்மாங்கிறது நம்மளோட உயிர்.
யோகா ஆசனா சொல்கிறேன்.
ஆசனாஸ்
யோகா ஆசனம்.
ஆசனா பன்னிரெண்டு ஆசனங்களை பற்றிய அதில் நூற்று நூற்றி முப்பத்தி நாலு பிரிவு சேனலாக வந்துடும் தானே?
இதுன்னு சொல்கிறோம். ஆமாம்.
அதெல்லாம் படிச்சிட்டியா?
போயிட்டு இருக்கு.
ஒன்றாத உணர்வுகளை ஒருமித்து காட்டுதல் யோகம் என்பர். திருமூலரை பற்றி படிச்சிட்டியா? அதில் படிச்சா சும்மா அது ஒரு பயிற்சி மாதிரி தான் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
ம். ஒரு பயிற்சி பயிற்சி மாதிரி.
சித்தர்கள் லெவலுக்குள்ள அது வரல.
ஆ.
வேதாத்திரி மகரிஷி.
வாழுங்கலை வளர்ப்போம்,
அப்பப்போ ஆமாங்க. வாழ்க வளமுடன்.
அறிவு திருக்கோயில்.
ஆமாங்க.
கருப்பசாமி இந்த குடும்பத்துக்குள்ள கொஞ்சம் உள்ள போகணுமே. மட்டுமா?
காமாட்சி அம்மனுக்கும் உங்களுக்கும் தொடர்பு உண்டா?
குலதெய்வம்.
குலதெய்வம்.
வெண்தாடி வேந்தனாக இருக்கும் படிகலிங்க வச்சு கும்பிட்டது உண்டா?
இல்லைங்க, களிமண் லிங்கம்.
லிங்கம்.
இருக்கு. படிகலிங்கம் வாங்கி வைக்கணும். காமாட்சியை கேட்டேன், முற்கர்ம வினைகளை தீர்க்கும் பொருட்டு இவர்கள் எந்த ஒரு விஷயத்திலும் இறங்கவில்லை. சாதாரணமான நிலைகளில் மட்டுமே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சாதாரண நிலையில் மட்டுமே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையினால் ராமேஸ்வரம் சென்று புனித நீராடி தீர்த்தமாடி என்னை வந்து பார்க்க திருமணமும் தெய்வீகமான தொழிலும் உயர்ந்து இருக்கிற பொருள் நஷ்டங்களை தீர்த்து வெற்றி செய்து கொடு அப்படின்னு உத்தரவாயிடுது. கால் தெய்வீகமா இருந்தா தெய்வீகம் தெரியுமா? ஏன் சொல்லலைங்கிறது தானே உங்க கேள்வி. என்ன, ராமேஸ்வரம் போயிட்டு வந்த பிறகு நம்ம அதை பத்தி பேசுவோம்.
அக்காவுக்கு ஆன்மீகம்.
கல்யாணம் வேண்டாம்னு சொல்றதுக்கு நீ சொல்றதுக்கு என்னடா காரணம்? ஞானத்து பக்கத்துல போயிட்டியா இருக்கிறியா?
ஆமாம், ஆன்மீகமா.
ஞானிகள்லாம் சப்த ரிஷிகளும் மனைவி வச்சிருந்தாங்களே, ரிஷியை விட நீ உயர்ந்துட்டியா? இல்லையே. எனக்கு மனைவி மக்கள் பேரன் பேத்தி எல்லாம் வச்சிருக்கலடா. நீ ஏன் கல்யாணத்தை வேண்டாமுங்க? உன்னுடைய மனம் அந்த வழியில போகும், சன்னியாச வழியில.
ஆ
யாருங்க கேட்டு பாருங்க. அப்படியா அப்படியா? மலை அடிவாரங்களுக்கு போகணும்னு மனசுல வச்சிருக்கியா?
திருவண்ணாமலை.
திருவண்ணாமலை அடிவாரம். முக்தியை பத்தி ரொம்ப சிந்திக்கணும், குண்டலினியை எழுப்புறது எப்படி அப்படிங்கிற பயிற்சிகள்லாம் முயற்சி செய்து பிரயோஜனம் அடையலையே. அதுக்கு உனக்கு ஒரு வழிகாட்டி கிடைக்கல. உனக்கு கல்யாணம் கண்டிப்பா முடிக்கணுமா உங்களுக்காக? என்ன உனக்கு இஷ்டமே இல்லையா? கண்களை மூடு பார்ப்போம், இந்த பிறவி எப்படி இருக்குன்னு நான் பார்க்கட்டும். என்னடா தம்பி? ஆ,
பார்க்கலாங்க.
அவன் அண்ணன்
அவ்வளோதான், ஒன்றும் இல்லை. அதாவது அவனுடைய மனத அளவுக்கே அதை வேண்டாம்னு ஒரு முடிவெடுத்து வச்சிருக்கிறான். ஆனால் இந்த பிறவி அம்சத்தில் அவனுக்கு கல்யாண காலம் உண்டு என்பதுதான் முடிவு. புரியுதா? அவன் நினைக்கிறது மாதிரி ஆன்மீகத்துறை ஆன்மீகத்துறையில் தெளிவடைந்து ரிஷிபத்தினி போல் ஒரு மங்கை வந்தாள் என்றால் அவள் உனக்கு மனைவியாக இருப்பாள். அதை தேடித்தான் பிடிக்கணும். எங்க கிடைக்க போகுதுங்கிறியா? ராமகிருஷ்ணா தபோவனத்தின் மூலமாக உனக்கு கிடைக்கும். கருப்பசாமிக்கு வாழ்க.
அக்காவுக்கு வலது அதில் வந்து பார்த்தீங்கன்னா சத்தம் கேட்குது, ஆம்புலன்ஸு சத்தம் சத்தமாக இருக்குது. பதினஞ்சு வருஷம்.
யோக நிலையை படித்தவர்களே, அதற்கு என்ன தெரிந்தீர்கள்? நீங்களெல்லாம் என்ன தெரிந்தீர்கள்?
ஹாஸ்பிட்டல் போய் போய் வந்திருந்தோம்.
ஒன்றும் இல்லை. அதுக்கு நீ நீ யோகாவில் எத்தனாவது ஆண்டு படிக்கிற? கருப்பசாமிக்கு மானா மதுரை அழைக்கிறேன், அழைக்கிறேன், அழைக்கிறேன். தேனால் அபிஷேகம். சபரிமலைக்கு யாரும் போயிருக்கீங்களா? எப்போ போனீங்க?
ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் முன்னாடி குழந்தைகளை கூப்பிட்டு போயிருக்கேன் அஞ்சு வருஷம்.
காலைல தேனால் அபிஷேகம் நான் தினமும் நான் செய்தேன், அநாத பாமாலை உந்தன் மீதே பாடுகிறேன். இன்னொரு தடவை காரணம். பம்பை ஆற்றினில் நான் இருந்தேன். என்னப்பா செய்யணும் இப்ப நமக்கு? என்ன செய்யணும்?
உங்களுக்கு தெரியாதுல்ல வீட்டில் நடந்துட்டு இருக்கிற பிரச்சனை. விட்டு போறா போகட்டும், வந்தா வரட்டும்.
நான் அந்த பூவை தடவுனே, என் கண்ணை நீ பாத்தியா? நீங்க பாத்தீங்களா?
பூ பூவை பார்த்து
பூவை தான் பார்த்தேன், கண்ணை பார்க்கல. நான் இப்படி பார்த்தேன். ஏன் பார்த்தேன் தெரியுமா? உண்மையை சொல்லுதேன், காது இருக்கிறார். உன் கண்களை மறைத்து, உன் கண்களை மறைத்து தான் பார்த்து தடவுகின்ற பாதையில் மன நிம்மதி அடைய வேண்டும் என்ற ஒரு எண்ணம் ஒரு உள்ளத்தில் ஓடுகிறது. உன்னுடைய உதவியும் வேண்டாம், உன் உறவும் வேண்டாம். நீ இருந்தாலும் சரி செத்தாலும் சரி, எனக்கு அது தேவையில்லை. உன் கூட வாழ்ந்த நாளெல்லாம் போதும் அப்படின்னு முடிவெடுத்து குருட்டுத்தனமாக, குருடங்க எப்படி முடிப்பாங்க? குருட்டுத்தனமாக தன் மனதை செலுத்தி திசை மாறிய பறவை போல போய்கிட்டு இருக்க வேண்டி
போனா போயிட்டு வந்தா வரட்டும். ஆனா மச்சான் அவன் தயார். அவன் வரலின்னு போனாலும் நான் வேண்டாம்னு சொல்லி விட்டுறேன்.
ஒரு முடிவு. முப்பது நாட்களுக்கு பிறகு ஒரு முடிவே கிடைச்சிரும். சர்வ ஆரோக்கியமும் உனக்கு ஆயுள் பாக்கியத்தையும் தாரேன். எந்த குறுக்கோளிலும் போகாத, நான் இருக்கேன். வெற்றி உண்டு மகனே. கருப்பசாமி அதே ஐயப்பனுக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய நெய் கடை யாரடா வச்சிருக்கான்? கால் நெய் சாப்பிடுறதுக்கு ருசி இல்லை, ஆனா அபிஷேகத்துக்கு உதவியா இருக்கு.
இன்னொருத்த கால் வந்து சொல்லலாம். நெய்யாரே அபிஷேகம் செய்திடுவேன் ஐயப்பா நெஞ்சார. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். நடத்துகிற தொழில் லாபகரம் இல்லாம மனவேதனையும் நஷ்டமும் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த தொழிலை தொடர்ந்து நடத்தலாமா, அடுத்த நாளா வேற ஒரு தொழில் சேர்த்துக்கலாமா அப்படிங்கிற ஒரு பிளான் மண்டையில ஓடுது. கால் சொல்லலாம். அதனால அந்த தொழிலில் உள்ள நஷ்டத்தை தீர்த்து தாரேன். துணைவியாருடைய ஆரோக்கியத்தில் குறைகள் ஏற்படுகிறது அப்பப்போ, அதையும் தெளிவு பண்ணி தாரேன். வேற என்னப்பா வேணும்?
கடன் விவரம் இது இந்த நெய் அவமும் இல்லாமல் போச்சு. ரியல் எஸ்டேட் எதுவுமே
இந்தா கடனை தீர்த்து தாரேன். ரெண்டு மண்மனைகளை வித்து தாரேன். இந்தா தொழில் நல்லா ஓடும், கடன் இல்லாம. கருப்பசாமி, ராம்நாட்டு பகுதி பரமக்குடி. வெளிநாடு சம்பந்தமா சிந்தனையுடையது யார்? வெளிநாடு சம்பந்தமாக சிந்தனை.
வெளிநாட்டுல
கால் திருவடிகள் அத்தனையும் மெய் மணக்கும். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். சில நகைகள் பாதிப்பு. நகைகள் புரியலையோ?
நான் வெளிநாட்டுல இருந்து இப்போ தான் வந்திருக்கேன். ஒரு வாரம் ஆகுது.
நகைகள் பாதிப்பு, பணம் சொந்தமான மனக்குழப்பம், இவைகளெல்லாம் வீட்டுக்குள்ள இருக்கு. உனக்கு இன்னும் தோண்ட தோண்ட உண்மைகளெல்லாம் வெளியே வரும். எந்த தவறுகளும் துரோகங்களும் நடந்ததாக கற்பனை வேண்டாம். ஆனா இன்னும் இரண்டு ஆண்டுகளுக்கு வெளிநாட்டுக்கு போகணுங்கிற ஒரு நிலைமை வருகிறது. அதை வெற்றியாக்கி உனக்கு தொழில் நடத்தி தாரேன். இடம் வாங்குறதுக்கு வேண்டிய முயற்சியை செய். அழியாத செல்வமாக காத்து கிடக்கும். வேற என்ன வேணும்?
மனைவி சுகம் இல்லாமல்.
அவளுடைய உயிரை காப்பாத்தி ஜெயிச்சு தாரேன். என்னை இருந்து பார்த்துட்டு போ, வெற்றியா உண்டு. கருப்பசாமி, அதே பரமக்குடி துறவுகோலம் கொண்ட சகோதரன் கேட்டதை கொடு, வெற்றி மாலை போடுன்னு உத்தரவு இருக்கு.
கொண்டா. அப்பா என்னையா வேணும்?
ஆர்டர் வரல, சொத்து சம்பந்தமாக. முதல் ஆர்டர் வந்துச்சு, ரெண்டாவது ஆர்டர் கொடுத்தேன், இன்னும் வரல.
அக்டோபர் மாதத்துக்குட்பட உன்னுடைய கோர்ட் ஆர்டர் கிடைச்சிரும், வெற்றி ஆயிரும். ஜெயிச்சு தாரேன். ஜெயிச்ச உடனே என்னை பார்க்க வரலாம். மகிழ்ச்சி உண்டு. வாழ்த்த கருப்பசாமி.